அதாவது இப்போ போர் போட்டுட்ருக்கோம் பார்த்திங்கன்னா, இதே கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். ஒரு மூணு போர் ஓட்டி வந்து பார்த்திங்கன்னா மூணு போருமே வந்து பார்த்திங்கன்னா தோல்வியில் தான் முடிஞ்சு, ட்ரில் பீடு கூட கட்டாகி போச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அதே கஸ்டமர் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீரோட்டம் பார்த்து நம்ம போர் போட்டு கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இது எந்த இடத்துல என்ன ஏதுங்கிறது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய வீடியோவும் உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? இப்போ அவங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்ட நிபுணர், Namakkal மாவட்டம் Tiruchengode தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக இந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்குறோம், Namakkal மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் திருச்செங்கோடு டு மொளசி போகிற வந்து பார்த்திங்கன்னா ஆண்டி வலசை அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. இதே கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டம் ஒரு தோட்டம், நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி போர் போடுறது ஒரு தோட்டம். அந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு போராட்டம் போட்டு அவங்களுக்கு போதுமான தண்ணி கிடைக்கல. இப்போ இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடலான்னு தான் நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்தில் அவங்க ஃபுல்லாக இங்கே இடத்தையெல்லாம் ஃபுல்லாக சர்வே பண்ணி பார்த்துட்டு, அதாவது இந்த தோட்டத்தில் ஆல்ரெடி எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போருமே இருக்குது, கிணறுமே இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பாயிண்ட்டு பார்த்து ட்ரில் பண்ணிடலாம் தான் கூப்பிட்டுருந்தாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா அவங்க தோட்டத்தில் ஃபுல்லாக சர்வே பண்ணி பார்த்துட்டு நம்ம இந்த இடத்துல அவங்களுக்கு வந்து செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்த நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த இடத்துல நமக்கு ஒரு மூணு லேயர் நாலு லேயர் கிடச்சிது. அடிஷ்னலாக ஒரு மொட்டை ஈக்கு மட்டும் மூணு கிடச்சிது. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு லேயர் சென்டர் பண்ணி கொடுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழ்நூறு டு ஒரு எழுநூற்றி ஐம்பது வரைக்கும் ட்ரில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு டு ஒரு ரெண்டரை இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும் அப்படி மாதிரி இந்த இடத்த நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? நம்ம சொல்கிற அடிக்கணக்கு வேணால் கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம், ஆனால் தண்ணி கண்டிப்பாக வந்துடும் அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்த நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த கஸ்டமர் என்ன கேட்டிருந்தாரு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ சரி இந்த பாயிண்ட் ஓகே, இதுக்கப்புறம் இதை விட்டால் வேறு ஏதாவது நம்ம தோட்டத்தில் வந்து பாயிண்ட் வேறு பெஸ்ட்டு பாயிண்ட் அமையும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நமக்கு ஃபஸ்ட்டு மனசுக்கு திருப்தி இருக்கிறது இந்த பாயிண்ட்டுங்கன்னா, இதை விட்டுட்டா தான் அடுத்து செகண்ட் பாயிண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாயிண்ட் அப்படின்ட்டு அந்த பாயிண்ட்டையும் நம்ம வந்து அவங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பாயிண்ட்டாக தான் நம்ம இந்த இடத்த அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நாலு லேயர், நாலு லேயர் ரெண்டு லேயர் நல்ல லேயர், ரெண்டு லேயர் வந்து பார்த்திங்கன்னா சிறு மட்டம், நாலு மட்டத்தையும் சென்டர் பண்ணி தான் மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு தண்ணியோட மதிப்பு இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு டு ஒரு ஒன்றே முக்கால் தண்ணி தான் சப்போர்ட் பண்ணும். டெப்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுநூற்றம்பது டு ஒரு எழுநூறு வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ட்ரில் பண்ண சொல்கிறது அந்த பாயிண்ட்டு தான். ரெண்டாவதாக தான் இந்த பாயிண்ட்டு நம்ம ட்ரில் பண்ணுற மாதிரி இருந்தால் ட்ரில் பண்ணுங்க அப்படின்னு நம்ம இந்த இடத்த சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேல் மட்ட கசிவில் எதுவும் நமக்கு சப்போர்ட் பண்ணல. நூறு முடிஞ்சு நூற்றம்பது முடிஞ்சு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி இருபது அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் லேயரே கிடச்சிது. ஃபஸ்ட் லேயர்லேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் இன்ச்சு தண்ணியாட்டம் மதிப்பு இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு கிடச்சிது. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூற்றி நாற்பது நானூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் ஒரு கே கேப் இருந்துச்சு.
அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சு ஏற்றம் இருக்கும். ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணியாட்டம் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. அதுக்கு இங்கே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஐநூற்றி அறுபது டு ஒரு ஐநூற்றி எழுபது அந்த ரேஞ்ச் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் ஓப்பன் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டு ரெண்டே கால் இன்ச்சு தண்ணியாட்டம் இருக்கும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணுச்சு. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுநூற்றி ஐம்பது வரைக்கும் ட்ரில் பண்ணி இந்த பாயிண்ட்டை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இது போன்று உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலோ இல்லை விவசாய தோட்டத்திலோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணணும். சரிங்களா? இது போல் நீரோட்டம் சம்மந்தம், போர்வெல் சம்மந்தம் மேலும் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? இதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.